Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான நல்லா சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டான இனிப்பு அப்பம் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப குறைவான பொருட்களில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த இனிப்பு அப்பம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்குங்க. ஒரு 6-7 பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 1.5 கப் எடுத்துக்கலாம். ஒரு 4-5 பேர் தான் இருக்கீங்க, 4 பேர் தான் இருக்கீங்கன்னா 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டு கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். 1.5 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம்ன்றது சரியாக இருக்கும். வெல்லம் நல்லா கரையட்டும். பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லைங்க, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சி இப்படி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கொதிச்சாலே போதும். இப்போ உப்பு கோதுமை மாவும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதில் வெள்ளத்தண்ணியை வடிகட்டி ஊற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போதே இதில் சேர்த்துடலாங்க. சூடாக ஆற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்க்க வேண்டியதாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப் அளவுக்காக தண்ணி சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் அரிசி மாவோ ரவையோ எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. வெறும் கோதுமை மாவு மட்டுமே போதும். எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்லா ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாக இருக்குங்க. அதே மாதிரி இதை செஞ்சு வச்சோம் அப்படின்னா ஒரு 2 நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஸ்க்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இனிப்புக்கு வந்து உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது அச்சு வெல்லமோ எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நம்ம தோசை மாவு பதத்தில் இந்த மாவை வந்து கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெறும் கோதுமை மாவில் மட்டும் அப்பம் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் இப்படி தேங்காய் துருவல் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. 1.5 கப் கோதுமை மாவு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம், 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கடைசியாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூனில் பாதி அளவுக்கு, அதாவது ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்லா புசு புசுன்னு வரத்துக்கு ரொம்ப ஈஸியாக வரும், நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ஆப்ப சோடாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், மாவுடைய பதம் இந்த மாதிரி தான் இருக்கணும்.
கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்தில் இருந்தால் சரியாக வரும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல்லை வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி பணியாரக்கல்லை செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் டைரெக்டாக வாணலி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதிலையும் சுட்டு எடுத்துக்கலாம். அதை விட இதில் செய்யும்போது எண்ணெய் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த குழிகளில் நெய்யோ அல்லது எண்ணெயோ விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நெய் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நெய் சூடானதும் இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அப்பத்துக்கான மாவை இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. நினச்ச உடனே ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா குழிகள்லையும் ஃபில் பண்ணிடலாம். ஸ்வீட்டுன்றனால நெய்யில் செய்யும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் வேக வச்சாச்சு. மூடி வச்சு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். மேல் பக்கம் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். எல்லா அப்பத்தையும் இதே மாதிரி திருப்பி விட்டுருங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ரெண்டு பக்கமும் வந்ததும் நம்ம இந்த குழிகள்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சாஃப்டான கோதுமை இனிப்பு அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நடுவில் இருக்கிறது சட்டுன்னு வந்து கலர் மாறிடுங்க, சட்டுன்னு வெந்துடும். ஓரங்களில் இருக்கிறத வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். நடுவில் இருக்கிறது ரெண்டு சைடும் நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நடுவில் இருக்கிறத எடுத்துட்டு இந்த ஓரங்களில் இருக்கிறத நடுவில் போட்டு அதே கொஞ்சம் வந்து முருகலாக செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நடுவில் இருக்கிறதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாவை வந்து நம்ம எண்ணெயில் ஊற்றி டைரெக்டாக அப்பமாவும் சுட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நெய்யோ எண்ணெயோ குறைவாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாவில் கொஞ்சமாக வந்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்து கூட நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நடுவில் இருக்கிறது மட்டும் எடுத்துட்டேன். இப்போ அந்த குழிகளையும் நம்ம ஃபில் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ஊற்றி அப்பத்தை ரெடி பண்ணிடலாம். இது வந்து கோதுமை இனிப்பு அப்பம்னு சொல்லாங்க, இனிப்பு பணியாரம்னு சொல்லலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங்கே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 பணியாரம் கிட்ட வந்திருக்குங்க. பாருங்கள், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல்